வணக்கம் தமிழ் உறவுகளே. கழுகுமலையில் அமைந்துள்ள எல்லோராலும் புகழப்படும் எல்லோரா என்ற வெட்டுவான் கோவில். ஒரு மலையை குடைந்து ஒரு கோவிலை தமிழன் அன்று காலத்திலேயே சிற்பக்கலையில் சிறந்த தமிழர்களால் வெட்டப்பட்ட ஒரு கோவில் தான் இது. அனைவரும் பார்த்து ரசியுங்கள். ஒவ்வொருடைய சிற்பமும் தமிழரின் தொன்மையை பறைசாற்றும் வகையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் உள்ளே உள்ள மூலவர் பிள்ளையார் சன்னதி அமைந்துள்ளது. தந்தையாலும் மகனாலும் வெட்டப்பட்ட ஒரு கோவில். ஒரே ஒரு மலையிலை குடைந்து இரண்டு பக்கம் பாருங்கள், மலையை நல்லா குடைஞ்சிருப்பாங்க. குடைஞ்சி சென்டரில் கோவில் அமைச்சிருக்காங்க. பார்த்துங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நேச்சராகவும் நேர்மையாகவும் இருக்கும். இது பாருங்கள், பாருங்கள், ஒரு கோவிலை சிற்பங்களை பாருங்கள், எவ்வளோ அருமையாக தொன்மையான முறையில் அன்று காலத்திலேயே மிகவும் அற்புதமாக ஒளியால் செதுக்கப்பட்ட சிலைகள். இன்றைக்கி வந்து அது பார்த்தீங்கன்னா சிதலமடைஞ்சு கொஞ்சம் இதாக இருக்குது. பாருங்க, பாருங்க. தமிழன் சிற்பக்கலைகளில் மட்டுமல்ல அனைத்து கலைகளிலும் சிறந்தவன் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். யாரு? ஒவ்வொரு சிற்ப அமைப்புகளையும் பாருங்கள், எவ்வளவு அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்று உள்ள காலங்களெல்லாம் மிஷின் நிறையா வந்துடுச்சு. அந்த காலத்தில் பாருங்கள், வெறும் உளியால் செதுக்கப்பட்டது தான். அந்த முகத்தினுடைய பேஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உதடு அந்த சிம்பிள் பாருங்க. ஒரு தேர் போலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கும். தேரின் வடிவம் எப்படி இருக்குது, அதே மாதிரியாகவே அந்த கோவிலுடைய தோற்றம் அமைந்திருக்கும். இரண்டு பக்கம் அந்த மலையை குடஞ்சி சென்டரில் ஒரு கோயில் உருவாக்கிருக்காங்க பாருங்க.